கொஸ்கம சாலாவ ராணுவ முகாமில் ஏற்பட்ட தீக்கான காரணத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
අත්‍යවශ්‍ය සේවාවන් යළි වහා ක්‍රියාකාරී තත්ත්වයට පත් කිරීම.
அத்தியாவசிய சேவைகளை வழமைக்கு கொண்டு வருதல், வெடித்து சிதறிய பொருட்களை அகற்றி உயிர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா? இராணுவ முகாமில் ஏற்பட்ட வெடிப்பு மற்றும் தீயினால் இடம்பெற்ற அழிவுகள் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தி வெளிப்படுத்துவதற்கென நடவடிக்கை தொடர்பில் சபைக்கும் நாட்டிற்கும் தெளிவுபடுத்துவீர்களா? இராணுவ தளபதி தற்போது வரை எந்த ஒரு அறிவிப்பொன்றினையும் வெளியிடவில்லை. இராணுவ தளபதி உடனடி விளக்கம் ஒன்றினை தர வேண்டும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
මේ වෙන විටවත් කිසිදු ප්‍රකාශයක් කරලා නැහැ. I mean, we should have expected the commander to give a immediate explanation.
ඊයේ ආරක්ෂක මණ්ඩලය රැස් වුණද්දී අපි තීරණයක් ගත්තා. මේ ගැන මුලින්ම පරීක්ෂණයක් කරලා ඊට පස්සේ ප්‍රකාශයක් කරන්න.
இது தொடர்பில் விசாரணை செய்து அதன் பின்னர் அறிவிப்புகளை வெளியிடுவது என பாதுகாப்பு தரப்பு நேற்று கூடிய போது தீர்மானிக்கப்பட்டது.
පරීක්ෂණය කරන්නට ඒ හමුදා මණ්ඩලයක් නිලධාරී මණ්ඩලයක් පත් කරලා ඒකට සහයෝගය දෙන්න පොලිස්පතිතුමා පත් කරා.
விசாரணைகளுக்காக முப்படை அதிகாரிகள் குழு ஒன்றை அமைத்து அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரையும் நியமித்தோம்.
ඇත්ත වශයෙන්ම මෙම පිපිරීම් ඊට ඉස්සෙල්ලා ලංකාවේ සිදු වෙලා තියෙනවා.
இவ்வாறான வெடிப்புச் சம்பவம் இலங்கையில் இதற்கு முன்னரும் இடம்பெற்றுள்ளது.
2010 පිපිරීමේදී විදේශිකයෙකුත් අහු වෙලා මරණයට පත් වුණා.
2010ஆம் ஆண்டில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் வெளிநாட்டு பிரஜையொருவரும் உயிரிழந்தார்.
අවි ආයුධ ගබඩා කරනකොට සාමාන්‍ය ගබඩාත් පාවිච්චි කරනවා.
ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தும் போது சாதாரண களஞ்சிய சாலைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
සමහර තැන්වල යුද කාලෙදී සිදුවෙන එකක් ගබඩා එක එක තැන්වල ගබඩා කරනවා.
சில சில இடங்களில் களஞ்சியப்படுத்துவது யுத்த காலத்தில் இடம்பெறும் ஒரு விடயமாகும். அவ்வாறான சாதாரண களஞ்சியத்திலேயே வெடிப்பு ஏற்பட்டுள்ளது.
ඉතින් මේ ඒ එහෙම සාමාන්‍ය ගබඩා වලින් තමයි මේ ගින්න ඇති වෙලා තියෙන්නේ.
அதற்கான காரணத்தை நாம் ஆராய வேண்டும்.
කියනවා.
பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகத்தை இங்கு அமைப்பதற்கு பாரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
අපිට කිව්වා මේ පිපිරීම් ටිකක් සිදු වෙයි කියලා ඊළඟ දවස් කිහිපෙදී රජයේ අනුග්‍රහයෙන් හරි හමුදා ශ්‍රමදායකත්වයෙන් කඩිනම් යථා තත්ත්වයට පත් කිරීම සඳහා අවශ්‍ය කටයුතු කිරීමට රජය තීරණය කර තිබෙනවා.
இதனால் அந்த காலப்பகுதியில் வேறு நடவடிக்கைகளுக்கு நிதி காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. வெடிப்பு இடைக்கிடையே தொடர்ந்தும் இடம்பெறுகின்றது. எதிர்வரும் சில நாட்களிலும் வெடிப்புகள் இடம்பெறலாம் என அவர்கள் நம்மிடம் குறிப்பிட்டனர். அரசாங்கத்தின் பங்களிப்பு மற்றும் இராணுவத்தின் சிரமதானத்துடன் விரைவில் வளமை நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
දැනටමත් ජාතික ජල සම්පාදන හා ජල ප්‍රවාහන මණ්ඩලය වෙත අවශ්‍ය උපදෙස් කර තිබෙනවා. එම ප්‍රදේශවල විදුලි සැපයුම් කඩිනමින් යථා තත්ත්වයට පත් කරන ලෙස විද්‍යුත් බල මණ්ඩලයට උපදෙස් දුන්නා.
தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகலமைப்பு சபைக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன.
ශාලාව හමුදා කඳවුරට ආසන්න කොළඹ අවිස්සාවේල්ල ප්‍රධාන මාර්ගයේ මිනිස් කර කිරීමේ කටයුතු කෙරෙමින් පවතින අතර මේ වන විට 50%ක ප්‍රමාණයක් පිළියෙල කර අවසන්.
அந்த பகுதிகளில் விரைவில் மின் இணைப்பை வழங்குமாறு மின்சார சபைக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். சாலாவ ராணுவ முகாமுக்கு அருகில் கொழும்பு அவிசாவளை பிரதான வீதியை துப்புரவு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதுடன் தற்போது அந்த நடவடிக்கை 100க்கு 50% நிறைவடைந்துள்ளது.
හෙට දින එනම් 8 වෙනි දින මාර්ගයෙන් ගමනාගමන කටයුතු සඳහා විවෘත කිරීමට කටයුතු කරනවා.
போக்குவரத்திற்காக நாளைய தினம் அந்த வீதியை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
ඉතින් sri lanka යුද හමුදාව විසින්ද අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව පරීක්ෂණ කටයුතු ආරම්භ කර තිබෙනවා.
ராணுவத்தினராலும் குற்றப்புலனாய்வு பிரிவினராலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்காக ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் ஒத்துழைப்பும் பெறப்பட்டுள்ளது.
ඒ සඳහා රජයේ රස පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ සහායද ලබාගෙන තිබෙනවා.
இந்த விசாரணை அறிக்கைகள் கிடைத்தவுடன் தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
මේ පරීක්ෂණ වාර්තා ලැබුණු වහාම අවශ්‍ය ඉදිරි පියවර ගන්නා බව මම සඳහන් කරන්නට කැමතියි.